Welcome to Rose Petals. இப்படி தான் ரோஸ் பெட்டல்ஸாக அறிமுகமான நான் இன்றைக்கி 1 லட்சத்துக்கும் மேலான சப்ஸ்கிரைபர்ஸோட உங்கள் முன்னாடி வந்து நிற்கிறேன். நான் நிற்கிற இந்த இடம், இந்த இலக்கு என்ன மாதிரி யூடியூபர்ஸுக்கு ஒன்று தான். ஆனால் எங்கள் போராட்டமும் நாங்கள் கடந்து வந்த பாதையும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி அமைகிறதில்ல. இந்த இடத்துக்கு நான் வர எனக்கு 4 வருஷமாச்சு. அந்த 4 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம லைஃப் இப்படியே போயிடுமோ, ஏதாவது செஞ்சு முன்னுக்கு வரணும், நம்ம யாருங்கிற அடையாளத்தை காட்டணும், அதை ஏதாவது செஞ்சு என்ன செய்யணும் அது தெரியாமல் தான் டைலரிங் பண்ணலாமா, மெஹந்தி போடலாமா, சத்து மாவு சேல் பண்ணலாமா, இந்த மாதிரி நிறைய ஐடியா யோசித்து யோசித்து கடைசியில் லாக்டவுன் காட்டின வழி தான் இந்த யூடியூப். வீடியோஸ் போட்டால் வியூஸ் வரும், அவ்வளோதான் எனக்கு தெரியும். ஒரு ஸ்டேஜில் நமக்கு என்ன கிடைக்குதுங்கிறத விட நம்மளால் என்ன கொடுக்க முடியும் அந்த மாதிரி பார்த்து நான் வீடியோஸ் போட ஆரம்பித்தேன். அப்போ தான் உங்களில் ஒருத்தியாக, உங்கள் குடும்பத்தில் ஒருத்தியாக என்னை பார்த்து நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்குள்ள ஒரு திருப்தி. நம்ம பார்க்குற வேலை எதுவாக இருந்தாலும் திருப்தி இருந்தால் மட்டும்தான் அதை தொடர்ந்து செய்ய முடியும். ஒரு பொண்ணாக இந்த சமூகத்திலேயோ இல்லை இன்ஸ்டா, யூடியூப் மாதிரி சோசியல் மீடியாலேயோ நீங்கள் முன்னேறி வரணும் அப்படின்னு நினச்சா உங்களை தூக்கி விட 4 பேர் வந்தால் பின்னாடி குறை பேச 4 பேர் இருக்கத்தான் செய்வாங்க. முதுகுக்கு பின்னாடி பேசுகிறவங்க என்றைக்குமே முன்னேறி போகவே முடியாது. அவங்க அங்கேயே தான் இருப்பாங்க, அதான் வேலை. அவங்கள நீங்கள் திரும்பி பார்க்காதீங்க. நான் யூடியூப் ஆரம்பித்ததுலேருந்து இன்னி வரைக்கும் அதிகமாக சொல்கிற பதிலுக்கான கேள்வி என்ன தெரியுங்களா? எவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க? கிடையாது. எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்க? கிடையாது. ஒரு வீடியோ எடுக்க எவ்வளோ நேரம் ஆகும்? கிடையாது. யூடியூப்லேருந்து பணம் வருமாமே? இதுதான். அதில் கேட்குற சில பேர் தெரிஞ்சுக்கிற ஆர்வத்துலேயும் நம்ம மேலே இருக்கிற அக்கறையிலையும் கேட்குறாங்க, அது ஓகே. ஆனால் நிறைய பேர் பணம் வருது வீடியோ போடுறோம் அப்படின்னு தான் சொல்கிறீங்க. பணம் மட்டும்தான் தேவை அப்படின்னா டெய்லி ஒரு வீடியோ போடுற கெப்பாசிட்டி எங்களுக்கு இருக்குது. ஆனால் இது அப்படி இல்லை. நான் யாருன்னு உங்ககிட்ட காட்டணும். என்னுடைய அடையாளம் தேடி இங்கே வந்தேன். திறமைக்கு முகம் தேவையில்லை, அதுக்கான அங்கீகாரம் கிடைக்கத்தான் போராடிட்டு இருக்கேன். இந்த 4 வருஷத்தில் என்னோடய லைஃப்பில் நிறைய மாற்றம். அந்தமான் வந்து முதல் முறையாக குடும்ப பொறுப்பை ஏற்றுக்கிட்டு 2 பசங்களை ஸ்கூல் அனுப்பிட்டு 3வது குழந்தை கன்சீவ் ஆகி கை குழந்தையோட கண்டென்ட்டும் யோசித்து அதை வீடியோவாக எடுத்து எடிட் பண்ணி எந்த சூழ்நிலையிலும் விட்டுறக்கூடாதுன்னு அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். எந்த ஒரு பலனும் உழைப்பு இல்லாமல் கிடைக்காது. இதே மாதிரி தான் நம்மளை சுற்றி நிறைய பெண்கள் சின்னதாக பிஸ்னஸ் பண்ணி முன்னேறி வர முயற்சி பண்ணுறாங்க. அவங்கக்கிட்ட 4 வார்த்தை நல்லதாக பேச வேணாம், பாராட்ட வேணாம், அமைதியாக இருந்தாலே போதும், மேலே வந்துடுவாங்க. எவ்வளோ உயரம் போனாலும் இதுவே முதல் அடின்னு மீண்டும் எடுத்து வைப்போம். அதுக்கு என் கூட நீங்கள், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு, சொந்தக்காரங்கிற பேரில் ஒரு சில பேர் மட்டும், என்னோடய பேரண்ட்ஸ், என் பசங்க, குடும்பத்தையும் விட்டு கொடுக்காம யூடியூபும் பார்க்க முடியும்னு என் மேலே நம்பிக்கை வச்சு இன்னி வரைக்கும் சப்போர்ட் பண்ணி என் கூடவே இருக்கிற என்னுடைய கணவர், இது எல்லாத்தையும் எனக்கு நாட்டமாக்கி கொடுத்த இறைவன், எல்லாருக்கும் இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கிறேன். முன்னேறணும்னு லட்சியம் இருந்து நீங்கள் போகிற பாதை சரியாக இருந்தால் தைரியமாக வெளியில் வாங்க. உங்களுக்கு முன்னாடி நானும் என்ன மாதிரி நிறைய பெண்களும் அடையாளமாக நிற்கிறோம். வாழ்ந்து காட்டலாம்.